கண்ணப்ப நாயனார் இதயத்தால் செய்த பூஜை. ஒரு காலத்தில் காளஹஸ்திமலையின் அடர்ந்த காட்டில் திண்ணன் என்ற வேடன் வாழ்ந்து வந்தான். வேதம் தெரியாது, பூஜை விதியும் தெரியாது. ஆனால் அவன் இதயம் சிவனுக்கே சொந்தமானது. ஒரு நாள் காட்டில் ஒரு சிவலிங்கத்தைக் கண்டான். அந்த நொடியில் அவன் மனம் உருகியது. அன்று முதல் அந்த சிவலிங்கமே அவனுடைய உலகம். வேட்டையாடிய இறைச்சியை முதலில் சுவைத்து நல்லதை தேர்ந்தெடுத்து சிவனுக்கு அர்ப்பணித்தான். வாயில் தண்ணீர் வைத்து அபிஷேகமாக சிந்தினான். அது விதியல்ல, அது பக்தி. திடீர் அமைதி, அதிர்ச்சி. ஒரு நாள் சிவலிங்கத்தின் கண் இடத்தில் ரத்தம் வழிந்தது. ஐயோ, என் ஆண்டவனுக்கு வேதனை என்று அலறினான் திண்ணன். ஒரு கணமும் யோசிக்காமல் தன் கண்களில் ஒன்றை பிடுங்கி அங்கே வைத்தான். இசை உச்சம், ரத்தம் நின்றது. ஆனால் மற்றொரு கண் இடத்திலும் ரத்தம். அவன் தளரவில்லை. என் உயிர் போனாலும் என் சிவன் வேதனைப்படக்கூடாது. மீதமிருந்த கணையும் பிடுங்கும் முன் எங்கு வைக்க வேண்டும் என்று அறிய தன் கால் விரலை சிவலிங்கத்தின் மீது வைத்தான். அமைதி, ஒளி இசை. நிறுத்து கண்ணப்பா என்று முழங்கியது வானம். சிவபெருமான் நேரில் தோன்றினார். நீ விதிகளை அறியவில்லை, ஆனால் பக்தியின் உச்சத்தை அறிந்தவன். அந்த நொடியே திண்ணனின் கண்கள் மீண்டும் பெற்றன. இசை மென்மையாக முடியும். அன்று முதல் திண்ணனில்லை, அவன் கண்ணப்ப நாயனார். பூஜைக்கு விதி வேண்டாம், பக்திக்கு இதயம் போதும்.